Friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை 48 நாள் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி 47வது நாள். காலைல 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் என்னுடைய டே ரொட்டீன் என்னன்றதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலைல தூங்கி ஏஞ்சி வந்த உடனே ஃபோனில் இதை போட்டு விட்டுட்டு இதை கேட்டுகிட்டே நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். அது கேட்குறப்ப நமக்கு அப்படியே அவ்வளோ பாசிட்டிவ் வைப்போடவே இருக்கும். டெய்லியுமே நீங்கள் காலையில் தூங்கி ஏஞ்சிருக்கிறப்ப இதை உங்கள் வீட்டில் போட்டு விட்டுடுங்க ஃபோனில், அது மட்டும் ஓடிட்டுருக்கட்டும். அதை கேட்டுகிட்டே நீங்கள் வேலை செய்யுங்க. அது ரொம்பவே உங்களை பாசிட்டிவ் வைப்போடவே வச்சுருக்கோம். சூரியன் உதைப்பதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுதே உஷ்டகாலம் என்பார்கள். அந்த சமயத்தில் தேவர்கள், சிவன், பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வனமண்டலத்தில் சஞ்சலிப்பார்கள் என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது. தியான வழிபாடு, பூஜை வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப நீங்கள் வேண்டது கண்டிப்பாகவே நிறைவேறும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவேன். பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போடணும். நம்ம வாசல் நிறைவாசலை எப்பயுமே மங்களகரத்தோடு வச்சுருக்கணும். அந்த வீட்டில் லக்ஷ்மி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வாசலில் டெய்லியுமே மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போடணும். அதே மாதிரி ஒரே ஒரு அகல் விளக்காது நீங்கள் வாசலில் டெய்லியுமே ஏற்றி வைக்கணும். வாராகி தாயாருடைய சிலையை நான் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறமா 48 நாள் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுறன்றத வேண்டிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 47வது நாள். இப்போ வாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறமா உள்ளே வந்தோடனே பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அடுப்பங்கரையை நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அபிஷேகத்துக்கு பால் எடுத்து வச்சுட்டு பிரசாதத்துக்கு பால் வச்சு பூஜை பண்ணணும். அதுக்காக அடுப்பை சிம்மில் பாலை வச்சுட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி 5 விதமான அபிஷேகம் பண்ணேன். இன்றைக்கி வாராகி தாயாருக்கு 47வது நாள் என்னென்ன அபிஷேகம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேக பொடி, பால், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சந்தனம், குங்குமம், பன்னீரில் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி 5 விதமான அபிஷேகம் பண்ணியிருந்தேன். என்ன கூட கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணலான்ட்டு. நான் என்னென்னலாம் அபிஷேகம் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பாலில் பண்ணுவேன், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, தேனில் பண்ணலாம், திணை மாவில் கூட பண்ணலாம். அதுக்கப்புறம் மாதுளம் பழம் ஜூஸில் அபிஷேகம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர்லேயும் பண்ணலாம். நான் இந்த பொருட்களில் தான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் பூஜை அறையில் சந்தனம், விபூதி, குங்குமம் இதெல்லாமே வச்சுருப்போம், பன்னீர்லாம். இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீர் வச்சு கூட அபிஷேகம் பண்ணாலே அந்த தாய் மனதார ஏற்றுப்பாங்க. நம்ம எந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோமோ அந்த சாமிக்கு போற்றி சொல்லிகிட்டே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனில் அவங்களுடைய பாடல் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண ஆரம்பிங்க. வாராகி தாயாரை வழிபாடு பண்ண ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி அகல் விளக்கில் சிவப்பு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதை வாராகி தாயாருடைய உருவமாக நினச்சி நான் வழிபாடு பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வாராகி தாயார் சிலையை வாங்கிட்டு வந்தேன். வாராகி தாயாருடைய சிலையை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணணும்னா வாராகி தாயாருக்கு 48 நாள் அபிஷேகம் பண்ணி பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு பண்ணால் அது ரொம்பவே நல்லது. உங்களால் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு பண்ண முடியல அப்படின்னா டைமில் உங்களால் ஏஞ்சி பூஜை வழிபாடு பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, டெய்லியுமே சுக்கிர ஓரை இருக்குது. அந்த சுக்கிர ஓரை டைமில் நீங்கள் பூஜை வழிபாடு பண்ணலாம். வாராகி தாயாருக்கு 5 விதமான அபிஷேகம் பண்ணிவிட்டு இப்போ அலங்காரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வாராகி தாயாருடைய சிலையை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமான்ட்டு. இதுக்கு எல்லாமே நான் தனி வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக வச்சு வழிபாடு பண்ணலாம். ஒரு தாய் தன் குழந்தைய எப்படி பார்த்துப்பாங்களோ, நம்ம குலத்தையே காக்கிற தாயாக வந்து நம்ம வீட்டில் நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போவாங்க. முழு நம்பிக்கையோட, முக்கியமாக முழு நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாகவே நிறைவேறும். அது இந்த சாமி பூஜை தான்ட்டு கிடையாது. உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப அது முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக அது நிறைவேறும். இப்போ தாயாரை அபிஷேகம் பண்ணி அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாசல்லேருந்து தீபம் ஏற்றணும். டெய்லியுமே வாசலில் தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றுங்க. அகல் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நான் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவேன். பூஜை அறையிலையும் தீபம் எல்லாமே ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா நல்லா வீட்டை வாசனையோட வாரத்துக்கு 2 நாள் சாம்பிராணி போடுங்க. மிச்ச நாள் பார்த்தீங்கன்னா வத்தி ஏற்றி வைங்க, கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடுங்க. நம்ம பூஜை அறையில் முக்கியமாக என்னென்ன பண்ணணும்னு நான் அப்பப்போ சொல்கிறது தான். நீர் டெய்லியுமே மாற்றணும், பூவை டெய்லியுமே மாற்றணும். பூவே இல்லைனாலும் பரவாயில்ல, மறுநாள் பூஜை வழிபாடு பண்ணுறப்போ நம்ம பழைய பூவை வச்சு வழிபாடு பண்ணவே கூடாது. உங்ககிட்ட ஒரே ஒரு பூ இருந்தால் கூட போதும், அது புதிய பூவாக வச்சு வழிபாடு பண்ணுங்க. நம்ம வீட்டு வாசல்லையுமே நல்லா வாசனையோட வத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் ஏற்றி வைங்க. ஃபுல்லாக நல்லா வத்தியும் கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி பிரசாதமாக பால் தான் வச்சுருந்தேன். நம்ம டெய்லியுமே பூஜை பண்ணுறப்ப நம்மளால் எந்தாவது முடிஞ்ச பிரசாதத்தை நம்ம பூஜைக்கு வச்சு வழிபாடு பண்ணணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாகியமும் பெறலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபட நான் என்ன வேண்டிட்டு எடுத்திருக்கேன்னா, இந்த 48 நாளும் வாராகி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணுறேன்னு வேண்டியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த 48 நாளுமே இந்த பூஜையை முடிக்கிற வரைக்கும் நான் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன்ட்டு வேண்டிட்டு தான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு பண்ணுறவங்க அந்த டைமுக்குள்ளே பண்ணால் அது ரொம்பவே உகந்த நேரம்.
நான் டெய்லியுமே பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி 47வது நாள் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடை பற்றி நிறைய பேர் யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, தனியாக மெசேஜாகவும் சரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நானும் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவாக ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமாக வாராகி தாயாரை வச்சு வழிபாடு பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதை பற்றியும் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கிட்ட நிறைய பேர் உரிமையோட தனியாக மெசேஜில் அக்கா எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் உங்களுடைய கஷ்டங்களையும் என் கூட ஷேர் பண்ணியிருக்கீங்க. எனக்காக வேண்டிக்கோங்க அக்கான்னு கூட சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். வாராகி தாயார்கிட்ட நம்ம வேண்டுதல் கண்டிப்பாகவே நிறைவேறும். நீங்களும் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு ஸ்டார்ட் பண்ணி டெய்லியுமே 3 மணிக்கு எழுந்துச்சி 4:30 மணிக்குள்ளே என் பூஜை வழிபாடை நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்றி ஆர்த்தி காமிச்சு இன்றைக்கி பிரசாதமாக பால் வச்சு முடிச்சதுக்கப்புறமா வாராகி தாயாருடைய 108 போற்றி சொல்லி பூஜையை நான் முடிப்பேன். நம்ம எந்த ஒரு பூஜை வழிபாடு பண்ணாலும் அது முழு நம்பிக்கையோடு பண்ணால் மட்டும்தாங்க அந்த பூஜையே நிறைவாகும், நிறைவேறவும் செய்யும். இதுக்கு முன்னாடி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு பண்ணியிருந்தேன். அந்த வழிபாடில் நான் வேண்டுதல் நிறைவேறியும் அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம எது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம செய்கிறப்போ அது முழு நம்பிக்கையோடு செய்கிறப்ப அது கண்டிப்பாகவே நிறைவேறுங்க. என்னுடைய 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் டே ரொட்டீன் நான் பூஜை வழிபாடு, பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு எப்படி பண்ணுவேன்றத இன்றைக்கி வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.